இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைக்கு தகுந்தபடி என்னோட கூட வருகிறது. இதோ நான் மரித்தேன், சதா சர்வ காலமும் உங்களுக்காக உயிரோடு சொன்னவரும் கடைசி நாட்களில் உண்மையாய் ஊழியம் செய்தவர்களுக்கும் உண்மையற்று ஊழியம் செய்தவர்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை காண்பிப்பேன் சொன்ன இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையிலான நாமத்தில் யாவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கிருபைக்காக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சிலுவையில் சிலுவை பாடை குறித்து ஏழு வார்த்தைகளை மூன்றாவது வார்த்தை பா பேச பாஸ்டர் இந்த சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்தார். அதற்காக நன்றி செலுத்துகிறேன். மூன்றாவது வார்த்தையாக யோவான் பத்தொம்போதாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தேழு வசனம் படி படி. அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷ தாயையும் அருகே நின்று தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். ஏசப்பா ரொம்ப பாடு அனுபவித்த அந்த நேரத்தில் தன்னை தூக்கி சுமந்து வளர்த்த தாய்க்கு வந்து ஒரு பராமரிப்பை இந்த இடத்துல வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டு போறாரு. யார் மூலியமானா ஏசப்பாவுடைய அன்பா இருந்த சீஷன் யாருன்னா யோவான். யோவான் கிட்ட என் தாயை உங்ககிட்ட நான் ஒப்பு கொடுத்துட்டு போறேன், அவங்க கடைசி வரைக்கும் நீங்க அவங்க கூட இருந்து அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை கூட இருந்து பார்த்து செய்யணும்னு சொல்லிட்டு தனக்கு அன்பாக இருந்த சீஷன் இடத்துல ஒப்பு கொடுக்குறாரு. அதே மாதிரி அன்னை மரியாள்கிட்டே சொல்கிறாரு, இதோ உன் மகன், ஏன்னா நான் அவங்கள விட்டுட்டு போகிறேன், இப்போ வரைக்கும் நான் ஒரு கூட இருந்து பார்த்துக்கிட்டேன், இப்போ நான் அவங்கள விட்டுட்டு போக போகிறேன், ஸோ நீங்கள் வந்து அதை குறித்து கவலைப்பட வேண்டாம், மகன் இல்லையே. ஏசப்பாவுக்கு பிறகும் அன்னை மரியாளுக்கு குழந்தை பிறந்ததா ப பைபிளில் இருக்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து அந்த சிலுவை நேர பாடு அனுபவித்த நேரத்தில் கூட வந்து இருந்ததா வந்து எங்கேயும் சொல்லி நான் கேள்விப்படல. அதனால் அந்த நேரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு தம்பி இருக்கான், தங்கச்சி இருக்கா அப்படின்னு அவர் சொல்லாமல், என்னுடைய சீடன் இருக்கான், என் சீஷன் இருக்கான், அவன் வந்து உங்களை பார்த்துப்பான், அதனால் நீங்கள் கடைசி காலம் வரைக்கும் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய்க்கு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டு போகிறாரு. ஜீசஸ் கிரைஸ்ட் நம்பிக்கையை கொடுக்குறாரு. அதே மாதிரி அந்த சீஷன் என்ன பண்ணாருன்னா, ஏசப்பா சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். உடனே கீழ்ப்படிஞ்சு அப்படின்னு ஒரு ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் அவர் யோசிக்கலை. என்னடா நம்மளுக்குன்னு ஏதாவது ஃபேமிலி இருக்கலாம், நம்மளுக்குன்னு நான் முக்கியமான ஒரு வேலையும் கொடுத்துருக்கிறாரு. என்னன்னா கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படியாக யோவானுக்கும் பன்னிரெண்டு சீஷர்களுக்கும் பதினோரு சீஷர்களுக்கும் அப்போ கொடுத்துட்டு போயிருந்தார். ஏன்னா யூதாஸ் காரியத்தில் அப்போ பனி பதினோரு சீஷர்களுக்கும் கடவுளுடைய வேலையை வந்து செய்யணும்னு ஒரு மிகப்பெரிய வேலையை கொடுத்துருக்காரு. அதை தாண்டியும் அதை தாண்டி அன்னை மரியாதை பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வந்து ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்லியிருக்காரு. எல்லாத்தையும் அந்த செகண்ட் அவர் யோசிக்கலை. யோசிக்காம என்ன பண்ணாரு, சரி நம்ம அப்பா சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு, ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் அந்த வார்த்தைக்கு வந்து ஒபே பண்ணாரு. ஒபே பண்ணிட்டு அதை கீழ்ப்படிஞ்சு அந்த நேரமே அன்னை மரியாதை தன்னிடமாய் வந்து அவர் சேர்த்து கொண்டார். அப்போ அந்த நேரத்தில் அங்கே இன்னும் இன்னொரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, தாய்க்கும் மகனுக்கும் ஒரு புதிய ரிலேஷன்ஷிப் அப்போ வந்து அந்த இடத்த வந்து ஏற்படுத்துறாரு. ஒரு புது பிணைப்பு, ஒரு புது பாண்டிங்கை வந்து அவர் ஏற்படுத்திட்டு போறாரு ஜீசஸ் கிரைஸ்ட். உங்களுக்கு ஒரு மகன் இருக்கான், உங்களுக்கு ஒரு தாய் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு புதிய ரிலேஷன்ஷிப்பை வந்து அந்த இடத்துல ஏற்படுத்திட்டு போறாரு. இதன் மூலயமா அன்னை மரியாளுடைய கடைசி காலம் வரைக்கும் அவருடைய அவங்களுடைய இறுதி அந்த அடக்க ஆராதனையை கூட வந்து பேதுருவும் யோவானும் இருந்து தான் செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறையா போதகர்கள் சொல்லியிருக்காங்க. யோவான் வந்து அந்த நேரத்தில் கர் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததை குறித்து தான் நான் இப்போ பேச போகிறேன். கீழ்ப்படிதல் என்பது ரொம்ப முக்கியம். அதனால் நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கிறோம். ப்ளஸ் அது பரலோக ராஜ்யத்துக்கு போகிறதுக்கான ஒரு வழியே வந்து என்னென்னா கீழ்ப்படிதல்ன்றது ஒரு முக்கியமானதாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிலிப்பியர் ரெண்டு எட்டாம் எட்டாவது வசனம். ஜீசஸ் கிரைஸ்ட் என்ன பண்ணுறாரு? பிதாவுக்கு கீழ்ப்படுகிறாரு. அவர் வந்து மாமிசத்தில் வந்தார். அவர் நினச்சா வந்து இந்த பாடலை அனுபவிக்காமல் இருக்கலாம். நினச்சா அந்த பாடை கூட அவர் வந்து லேசாக மாற்றிட்டு போயிருக்கலாம். ஏன்னா அவர் வந்து எல்லாமே செய்யக்கூடிய எவ்வளோ அதிசயங்களை செஞ்சிருக்காரு, அற்புதங்களை செஞ்சிருக்காரு. இந்த வழியை வந்து அவர் வரவிடாமல் கூட அவரால் செய்ய முடியும். ஆனால் அவர் அப்படி செய்யவே இல்லை. அந்த பாடை பிதாவாகிய தேவன் சொன்னாருன்னு சொல்லிட்டு சிலுவையில் தன்னையே தாழ்த்தி பிதாவாகிய தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சு அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சதால அந்த பாடை மொத்தத்தையும் அவர் அனுபவிச்சு அவ்வளோ ரத்தத்தை சிந்தி அவ்வளோ காயங்களை பட்டு எல்லாத்தையும் வந்து யாருக்காக ஏற்றுக்கிட்டார்னா நம்மளுக்காக தான் ஏற்றுக்கிட்டார். நம்மளுடைய பாவங்களையும் நம்மளுடைய அக்கிரமங்களையும் அவர் வந்து சுமந்து தீர்த்த தேவன். ஸோ அவருடைய பாடுகளையும் அக்கிரமங்களையும் சுமந்து தீர்க்க இந்த ஒரு நாளை நியமித்து கொடுத்தது தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். நெக்ஸ்ட் ரோமர் பதிமூணு நாலு அஞ்சு படிங்களேன். ஆவியானவர் அவங்க மூலியமா நம்மளுக்கு என்ன பேசுறாங்க அதை நம்ம செவி கொடுத்து கேட்டு அதன்படி கீழ்ப்படிந்து நடந்தோன்னா பரலோகத்துக்கு நிச்சயமா நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவோம். நம்மளோட சேர்ந்து அநேகமாயிரம் ஆத்துமாக்களோட கூட நம்ம பரதே ப பரலோகத்துக்கு போயிட்டு அவங்க ஆண்டவரை துதிச்சிட்டு இருக்கலாம். என்ன ஒரு விஷயம்னா, ஜனவரி பிப்ரவரி கேலண்டர் பாஸ்டர் போட்டிருக்கார்ல, அந்த கேலண்டரில் வந்து ஃபஸ்ட்டு வார்த்தையை வந்து ஜனவரி மாதத்தில் மேலே சொல்லியிருப்பாங்க. வெளிப்பாடு மூன்று பதினொன்று ஒரு வசனம் சொல்லியிருப்பாங்க, படிங்களேன் கொஞ்சம்.
கவனிச்சிங்களா? நிறைய பேர் அதை கவனிக்கிறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நான் அதை பதினோராவது வசனம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உனக்குள் இருக்கும் கிரீடத்தை ஒருவனும் வஞ்சித்து எடுத்துக்கொள்ளாதபடி நாம் அதை பற்றி கொண்டு இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஜனவரி மாசமோ பிப்ரவரி மாதம் எந்த மாசம்னு எனக்கு சரியா தெரியல. ஆவியானவர் ஒரு விஷயத்த நம்ம சபைக்கு சொன்னாரு. நம்ம எல்லாருக்கும் ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாரும் அதை ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல. எத்தனை பேர் அதை ஞாபகம் வச்சிருக்கீங்க? கை தூக்குங்களா பார்ப்போம். கர்த்தர் ஆவியானவர் அன்னைக்கு ஒரு வார்த்தை, ஒரு ச ஞாயிறு ஆராதனையில சொன்ன ஒரு விஷயம், ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்குன்னு சொல்லலை, எல்லா இங்க இருக்கிற எல்லா சிறு குழந்தையிலேருந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு கிரீடம் சிரசுல வைக்கப்படலை, உங்களுடைய முகத்துக்கு முன்னாடி வைக்கப்பட்டதை ஆவியானவர் சொன்னார். ஞாபகம் இருக்குங்களா? ஞாபகம் இல்லைனாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆண்டவர் வந்து நம்ம எல்லாரையும் வந்து ஒரு தாய் வயிற்று பிள்ளையை போல தான் பார்க்குறாரு. நம்மளுக்காக ஒரு ஜீவ கிரீடத்தை அவர் ஆல்ரெடி ஏற்படுத்தி வச்சுட்டாரு. அந்த ஜீவ கிரீடத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது? இழந்து போகக்கூடாது, அதை உதாசீனப்படுத்தக்கூடாது. நாம் அதை ஜாக்கிரதை உள்ளவர்களாய் நம்முடைய கிரியைகளின்படி பரிசுத்த உள்ளத்தோடு பரிசுத்த இருதயத்தோடு பிசாசுக்கு இடம் கொடுக்காம சத்துருவை உள்ள நம்ம நுழைச்சிக்காம, ஆதி ஆகமத்துல பார்த்துருக்குறோம், ஆதாம் ஏவாள் செய்த சின்ன தவறால பிசாசுக்கு அவங்க கொ கொஞ்ச நேரம் யோசிச்சிருக்கலாம். ஆனா ஏவாள் பண்ண தவறு, பிசாசு வலு சர்ப்பம் பேசும்போது என்ன பண்ணாங்க? செவி சாய்த்து கேட்டு இருதயத்துல பிசாசை வர வச்சு பாவம் செஞ்சு ஆண்டவர் சொன்ன காரியத்துக்கு கீழ்ப்படியாம போனாங்க. அதனால ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை அவங்க இழந்து போயிட்டாங்க. அதனால இனி இனி வருகிற நாட்கள்ல நம்மளுடைய சபையில ஊழியக்காரர்கள் மூலமா ஆவியானவர், ஊழியக்காரங்களை நான் சொல்லல, ஆவியானவர் என்ன சொல்றாரோ அதுக்கு நம்ம கீழ்ப்படிந்து நடந்தோன்னா கண்டிப்பா நம்மளோட கூட ஒரு கூட்ட ஜனங்களை பரலோகத்துல போயிட்டு பார்க்கலாம், பரலோகத்துல துதிக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம பார்க்குற பேசுற, இப்போ நம்ம பஸ்ல போறோம், இல்லை வேலை செய்யற இடத்துக்கு போறோம், இல்லை அக்கம் பக்கத்துல இருக்கிறோம், ஒவ்வொரு நம்மளை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் நம்ம தான் பாத்திரவான், நம்ம தான் அவங்களுக்கு வந்து உத்தரவாதம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஆண்டவர் இலவசமா ரட்சிப்பை கொடுத்துட்டாரு. இந்த ரட்சிப்பு அநேகருக்கு கடந்து போகணும்னா நம்ம அவங்க கிட்ட போய் டைரக்டா சுவிசேஷத்தை சொல்ல முடியாது. அதுக்கான சூழ்நிலையும் இப்போ இந்த காலகட்டத்தில் கிடையாது. ஏன்னா ஏசப்பாவை பத்தி எல்லாருக்குமே தெரியும். இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம அவங்களுக்காக ஜெபம் பண்ணும்போது கண்டிப்பா ஆண்டவர் வந்து ஒரு மறுரூபத்தையும் ஒரு மாற்றத்தையும் வந்து நம்மளுடைய பட்டணங்கள்ல நம்ம சுற்றி இருக்கிற வீடுகளில் ஒரு பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்துவார். இப்போ உலகத்துல மாமிசத்துல இருக்கிற நம்மளுக்கு வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஒன்று இருக்கு, டபிள்யூஹெச்ஓ கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் படிச்சவங்க. அந்த ஆர்கனைசேஷன் மூலயமா என்ன பண்றாங்கன்னா, புதுசா ஒரு வியாதி வந்தாலோ அந்த வியாதிக்கு என்ன மருந்து கண்டுபிடிக்கலாம், எந்த எக்யூப்மெண்ட்ஸ் மூலயமா அதை சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன் மூலயமா வச்சு அதை வந்து க்யூர் பண்றாங்க, அதை தடுக்கிறாங்க, தடுக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க. சில சமயம் அதை தடுக்க முடியாமலும் போயிடுது. அதுக்குன்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. எப்படி நம்ம அழிந்து போகிற மாமிசத்துக்கு உலக மனுஷனுடைய மூலமா மூளை மூலமாக வந்து ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. நம்மளுடைய ஆர்கனைசேஷன் என்னன்னா, Worship the Lord. கர்த்தரை வந்து நம்ம துதிக்கணும். Plus obey the word of God. கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம முதல்ல கீழ்ப்படியணும். Then we will finally reach the heaven. நம்ம என்ன பண்ணணும்? கடைசியில் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படணும். டபிள்யூஓஹெச். கர்த்தருடைய கர்த்தரை துதிச்சு அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிந்து பரலோகம் செல்ல எல்லாரும் ஆயத்தமாக இருப்போம். ஸ்தோத்திரம்.